வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாகவே ஒரு என்ஆர்ஐ வந்து எப்படி பணத்தை சேவ் பண்ணலாம், எப்படி எஃபிஷியண்டா இந்தியாவுக்கு அனுப்பலாம், எப்படிலாம் வந்து அவங்க இந்த கரன்சி எல்லாம் அதிகமாக ஆகாம குறைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுறோம். ஆனா பொதுவா ஒரு என்ஆர்ஐஸ் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கான டாக்ஸேஷன்ஸ் எப்படி இருக்கும்? இந்தியன்ஸ்க்கு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்குமா, இல்ல அவங்களுக்கு டிஃபர் ஆகுதா சார்?
கண்டிப்பாக ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்குள்ள டாக்ஸேஷன் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டு, நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கு உள்ள டாக்ஸேஷன் டிஃப்ரெண்ட். அது எப்படி டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ரெசிடென்ட் இந்தியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் கூட ஒரு ஆனுவல் இன்கம் வந்ததுன்னா அவங்க எந்த விதமான டேக்ஸும் பே பண்ண வேண்டாம், ஒரு சேலரி இன்கம்ல வந்ததுன்னா. பட் இதே டுவெல் லேக்ஸ் வந்து நான் ரெசிடென்ட் இந்தியன் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ரெசிடென்ட் இந்தியனுக்கு அந்த டுவெல் லேக்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் there are certain exemption limits will be there. And N R I பொறுத்த அளவுக்கு டிடிஎஸ்ன்னு சொல்லுவோம், டாக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ். எங்கெங்கெல்லாம் நான் ரெசிடென்ட் இந்தியனுக்கு இன்கம் ஜெனரேட் ஆகுதோ அங்கே எல்லாத்துலேயும் டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பேங்க்ல ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க, ஒரு என்ஆர்ஓன்னு ஒரு அக்கௌண்ட் அதை கிளாஸிஃபை பண்ணிட்டீங்க, கிளாஸிஃபை பண்ணி எஸ்பி அக்கௌண்ட் நார்மல் பேங்க்ல சேவிங்ஸ் பேங்க் அப்படி டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா எப்போ ஒரு சின்னதாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு கொடுத்தா கூட நான் ரெசிடென்ட் இந்தியனுக்கு உள்ள என்ஆர்ஓ அக்கௌண்ட்ல தேர்ட்டி ருபீஸ் பிடிச்சிருவாங்க.
ஓகே
அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து என்ன ஆகுதுன்னா நீங்க என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி என்ஆர்ஓ வழியா பண்ணிட்டீங்க. திடீர்னு ஒரு ரெடம்ஷன் பண்றீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிடம்ஷன் பண்றீங்க. ரிடம்ஷன் பண்ணாலும் டிடிஎஸ் பிடிச்சிட்டு, டிடிஎஸ்னா ஃபுல் இன்கம்ல பண்ண மாட்டாங்க, அதாவது ஃபுல் ரிடம்ஷன் அமௌண்ட்ல பண்ண மாட்டாங்க, அந்த அப்ரிசியேஷன் அமௌண்ட்ல பண்ணுவாங்க.
ஓகே
இதே வந்து நான் ஒரு நான் ரெசிடென்ட் இந்தியன், நான் ஒரு ரியல் எஸ்டேட் விற்கணும் அப்படின்னா பையர் வந்து நமக்கு ஃபுல் பணத்தையும் கொடுக்க மாட்டார். இப்போ நான் ஒரு கோடி ரூபாய்க்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ரெசிடென்ட் இந்தியனா இருந்ததுன்னா ஒரு கோடிக்கு நம்ம வித்தா அந்த ஒரு கோடி நம்ம பேர்ல ஒரு செக் போட்டு கொடுத்துருவாங்க, டிடி போட்டு கொடுத்துருவாங்க, பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனா இதே ஒரு நான் ரெசிடென்ட் இந்தியனா இருந்து நீங்க பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சிக்கிட்டு எண்பது லட்சம் தான் நமக்கு வரும். ஸோ அதனால ரெசிடென்ட்டுக்குள்ள டாக்ஸேஷன் டிஃப்ரெண்ட், நான் ரெசிடென்ட்டுக்குள்ள டாக்ஸேஷன் டிஃப்ரெண்ட்.
இப்போ ஒரு என்ஆர்ஐயா இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த கண்ட்ரில இருக்கிறாங்களோ அங்கேயும் அவங்க கொஞ்சம் சேவ் பண்ணுவாங்க, ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருப்பாங்க. இந்தியாலயும் இதே மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு கண்ட்ரீஸ்லயுமே அவங்க டாக்ஸ் ஃபைல் பண்ணணுமா?
கண்டிப்பாக இரண்டு கண்ட்ரிலையும் பண்ணணும். இப்போ எனக்கு வர கிளைண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்க வந்து கனடாவில் பிறந்திருக்காங்க, இல்லைன்னா யூஎஸ்ல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ பை பர்த் வந்து அவங்க என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா பை யூஎஸ் ரெசிடென்ட்டாக இருப்பாங்க, இல்லைன்னா கெனடியன் சிட்டிசனாக இருப்பாங்க. So because you are holding citizenship, அங்கே நீங்கள் ஒரு தடவை டேக்ஸ் ஃபைல் பண்ணி ஆகணும். ஃபார் அன் அசம்ஷன் நம்ம என்ன பண்ணலாம்னா, போன ஏப்ரல்ல இருந்து இது நவம்பர் மாதம் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம், நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெக்கார்ட் பண்ணுறோம். இப்போ நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்க அப்பாவையோ தாத்தாவையோ பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து ஒன் எயிட்டி டூ டேஸ்க்கு மேலே இங்கே வந்திருக்காங்கன்னா அவங்க யூஎஸ் சிட்டிசனாக இருந்தாலும் இந்தியாலையும் அவங்க டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இப்போ நவம்பர் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம், let's say November டென்த்துக்கு அப்புறம் அவங்க வந்து சிங்கப்பூர்ல போய் ஒரு ஜாப் எடுத்துக்கிறாங்க. சிங்கப்பூர்ல போய் ஜாப் எடுத்து அங்கே வந்து ஒரு let's say ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் ஒரு ரெண்டு மாசத்துல அவங்க ஜென்ரேட் பண்றாங்கன்னா சிங்கப்பூர்லயும் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு எந்த இடத்துல வந்து பை பர்த் சிட்டிசன்ஷிப் இருக்கோ அங்கே ஒரு தடவை டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். எங்கெல்லாம் நீங்கள் ரெசிடென்ட்டாக இருந்தீங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் ரெசிடென்ட்டாக இருந்தால் அதுக்கு நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். எங்கே இன்கம் ஜெனரேட் பண்ணுறீங்களோ, எந்த கண்ட்ரியில் பண்ணுறீங்களோ அங்கேயும் நீங்கள் வந்து கண்டிப்பாக டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்.
இந்தியால அப்படிங்கும்போது அந்த ரெசிடென்ட் இந்தியனுக்கான ஒன் எயிட்டி டேஸை கம்ப்ளீட் பண்ணா பண்ணணும், இல்லைன்னா பண்ண தேவையில்ல.
கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஃபினான்ஷியல் இயர்னா என்ன அர்த்தம்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து March thirty first twenty six. இதே அடுத்த வருஷம் போயிட்டாக்கா ஏப்ரல் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து March thirty first twenty seven வரைக்கும். ஸோ இந்த டைம் பீரியட்ல நீங்க ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி த்ரீ டேஸ்க்கு மேல இருந்தாக்க இந்தியாவில் நீங்க ரெசிடென்ட் ஆயிடுவீங்க. அதே மாதிரி இப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷன் வேற இருக்கு. நீங்க ஒரு ஹெச்என்ஐயா இருக்கீங்க, ஒரு அல்ட்ரா ஹெச்என்ஐயா இருக்கீங்க, ஆனா ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் நீங்க இந்தியாவில் கிடையாது. ஆனா உங்களுக்கு ரெண்டல் இன்கமே ஒரு பதினஞ்சு லட்சம் வருது. ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிலையோ இல்லை ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிலையோ ஏதோ ஒன்றுத்துல உங்களுக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு மேல வந்ததுன்னா even if you are not in India you will also be treated as a resident India for the purpose of income tax சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால நீங்க வந்து it's not only residency, there are some exceptions are also there madam.
இப்போ நம்ம இ- இந்தியால அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ஆர்ஐஸ் இங்க பணம் அனுப்புறதுக்கு என்ஆர்இ அக்கௌண்ட் இருக்கு, என்ஆர்ஓ அக்கௌண்ட் இருக்கு. இந்த ரெண்டு அக்கௌண்ட்டை ஹோல்ட் பண்றவங்களுக்குமே டாக்ஸேஷன் ஒரே மாதிரி தான் வருமா, இல்ல இந்த அக்கௌண்ட்டை பொறுத்து டிஃபர் ஆகுமா சார்?
கண்டிப்பா இந்த என்ஆர்இ அக்கௌண்ட், இந்த என்ஆர்ஓ அக்கௌண்ட் இது எல்லாத்தையும் டிஃபைன் பண்ண இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அது வந்து ஃபெமான்னு சொல்றோம். F E M A, foreign exchange management act. இது வந்து நைன்டீன் நைன்டி நைன்ல வந்து ரோல் அவுட் பண்றாங்க. ஜூன் டூ தௌசண்ட்லேருந்து இம்ப்ளிமெண்ட்டுக்கு வந்துருச்சு. இந்த பர்டிகுலர் ஆக்ட்ல தான் வந்து நீங்க சொன்ன அந்த என்ஆர்இயோட டெஃபினிஷன் என்ன, என்ஆர்ஓட டெஃபினிஷன் என்ன, எஃப்சிஎன்ஆரோட டெஃபினிஷன் என்னன்னுலாம் இந்த ஃபெமா வழியாக தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஜென்ரலாக வந்து நீங்க என்ஆர்இ அக்கௌண்ட் வழியா நீங்க வந்து ஒரு வர்த்தகம் பண்றீங்க, கொண்டு வரீங்க, பணத்தை கொண்டு வரீங்க, பணத்தை எடுத்துட்டு போறீங்க, ஒரு டிரான்சாக்ஷன் இருக்குன்னா இந்தியாவில் எந்த விதமான டாக்ஸும் பேங்க் சைட்ல பிடிக்க மாட்டாங்க. இப்போ நான் என்ஆர்இல ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கேன், அதுல எனக்கு ஆறு பர்சன்ட் தான் வருது. அந்த ஆறு பர்சன்ட் இன்ஃபிளேஷனை விட கம்மியா இருக்கு, அது வேற விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா இப்போ ஆக்சுவலாக வந்து இந்தியன் ருபி வந்து ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல கண்டினியூஸாக டெப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு. அமெரிக்க டாலர் வந்து அப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஆறு பர்சன்ட் தான் வருதுன்னா you are not even beating that. அப்படி இருக்கும் போது உங்களுக்கு டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க என்ஆர்இ அக்கௌண்ட்ல, ஐஎன்ஆர்ல தான் இருக்கும், நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஆனா இதே நீங்க கேட்டது வந்து என்ஆர்ஓன்னு கேட்டீங்க. இப்போ இந்த என்ஆர்ஓவா இருந்ததுன்னா it's called non resident ordinary. நம்ம கிட்ட ஒரு சேலரி அக்கௌண்ட் இருந்திருக்க முன்னாடியே, இல்ல ஸ்கூல் முடிச்ச உடனே எயிட்டீன் இயர்ஸ் ஆனோன்னா ஒரு எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்றீங்க, அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா என்ஆர்ஓ அக்கௌண்ட்டா மாத்திருவோம். அதை நீங்க என்ஆர்ஓ அக்கௌண்ட்டா நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுல ஹண்ட்ரட் ருபீஸ் இன்ட்ரெஸ்ட் வந்தா கூட போதும். நீங்க என்ஆர்ஓன்னு சொல்லி பேங்க்ல சொல்லிட்டீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க மேடம், த்ரீ ஜீரோ.
ஆனால் அதை நீங்கள் கிளைம் பண்ணி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
அ இந்த டிடிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரெசிடென்ட் இந்தியன்ஸை விட என்ஆர்ஐஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா சார் எல்லா விதத்துலயும்?
கண்டிப்பாக என்ஆர்ஐஸ்க்கு எல்லா விதமான டிடிஎஸும் ஜாஸ்தியா இருக்கும். அது ஏன் அந்த மாதிரி டிடிஎஸ் கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு சமயம் அந்த டிடிஎஸ் இல்லாம இருந்ததுன்னா திடீர்னு அரசாங்கத்துக்கு வந்து எப்படி தெரியும் நீங்க வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கீங்க. இப்போ நீங்க ஆயிரம் ரூபாய் பண்றீங்க, பத்தாயிரம் ரூபாய் பண்றீங்கன்னா பரவாயில்ல. அதே இது வந்து ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி வந்து எல்லாத்தையும் இந்தியாவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்தியா பேஸ் பண்ணி நீங்க ஒரு இன்கம்மை நீங்க ஜென்ரேட் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரியல் எஸ்டேட்ல ஒரு அப்ரிசியேஷன், எஸ்பி அக்கௌண்ட்ல நீங்க போட்டுட்டு நீங்க வந்து எஸ்பி அக்கௌண்ட்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கு. ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட்ல நீங்க ஒரு டிமேட்ல போட்டு டிமேட்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வந்திருக்கிற அப்ரிசியேஷன்ல ஒரு டாக்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருந்ததுன்னா twelve point five percent for equity, debt ஃபண்ட்ஸா இருந்ததுன்னா, அதாவது லிக்விட் ஃபண்ட்ஸா இருந்தது, அல்ட்ரா ஷார்ட்டா இருந்ததுன்னா தேர்ட்டி பர்சன்ட், அதாவது எஃப்டி மாதிரி. ஸோ என்ஆர்ஓ பொறுத்த அளவுக்கு அந்த டிடிஎஸ் பிடிச்சா மட்டும்தான் அரசாங்கத்துக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அதை பிடிச்சு வச்சிருக்காங்க. டிடிஎஸ் பிடிக்கிறதுங்கிறது வேற, டாக்ஸ்ங்கிறது வேற. நீங்க டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அதுக்கு ஃபாலோயிங் இயர்ல ஃபாலோயிங் இயர்ல நீங்க டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுவீங்க. நீங்க டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு வந்து long term capital gain one lakh twenty five thousand கீழே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எதெல்லாம் டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுத்துருவாங்க.
ஓகே.
இப்போ நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் வாங்கி விற்கிறீங்க, நீங்க ஒரு ஃபிளாட் வந்து என்ன பண்ணிருக்கீங்கன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கியிருக்கீங்க, ஆறு வருஷம் கழிச்சு இப்போ அதே விலைக்கு விற்கிறீங்க. அப்போ அதே விலைக்கு நீங்க விற்கிறீங்க அப்படிங்கும் போது என்ன ஆயிருக்கும்னா, உங்களுக்கு ஒரு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் கிடைச்சிருக்கும். அதே விலைக்கு விற்கும் போது உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சிருப்பாங்க. ஒரு கோடி ரூபான்னு வச்சுக்கலாமே, அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு இருபது லட்சம் பிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த இருபது லட்சத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது அப்படியே அரசாங்கத்துக்கு போயிருக்கும். ஆனா நீங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்கன்னாக்க அந்த இருபது லட்சத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
இப்போ நம்ம இந்தியன்ஸ் ரெசிடென்ட் இந்தியன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓல்ட் ரெஜிம்னா ஒரு ஸ்லாப் இருக்கு, நியூ ரெஜிம்னா ஒரு ஸ்லாப் இருக்கு. இதே மாதிரி என்ஆர்ஐஸ் இங்க ஜென்ரேட் பண்ற இன்கம்ஸ்க்கு ஏதாவது ஸ்லாப் இருக்கா, இல்ல எல்லாருக்குமே இது காமன் தானா சார்?
ஜென்ரலா வந்து ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கு old tax regime, new tax regime இருக்கு நார்மல் ரெசிடென்ட்ஸ்க்கு. ஆனா இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ninety percent of the people வந்து அவங்களே வந்து நியூ டாக்ஸ் ரெஜிமுக்கு மைக்ரேட் ஆயிட்டாங்க. ஜென்ரலா என்ஆர்ஐஸ் பொறுத்த அளவுக்கும் ஓல்டு டாக்ஸ் ரெஜிமும் இருக்கும், நியூ டாக்ஸ் ரெஜிமும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஒரு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸாம்பிள் சொன்னேன், ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டோம், அதை நான் விற்கிறேன் அப்படின்னா அவங்க ஓல்டு டாக்ஸ் ரெஜிம் வழியா ஃபைல் பண்றது தான் பெட்டர். ஆனா இதே வந்து அவங்க நியூ டாக்ஸ் ரெஜிம்ல பண்ணாங்கன்னாக்க, இப்போ அந்த ஒரு கோடிக்கு வாங்கினதை ஒரு கோடி பத்து லட்சத்துக்கு வித்திருந்தாங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா பத்து லட்சத்துக்கு அவங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி வரும். ஸோ அதனால அவங்களுக்கும் ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம் இருக்கு, நியூ டாக்ஸ் ரெஜிம் இருக்கு. ஜென்ரலா ஒரு டாக்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட போய் இல்லைன்னா ஒரு ஆடிட்டர் கிட்ட போய் நீங்க ஃபைல் பண்ணீங்கன்னா அந்த சிஸ்டம்ல உள்ள போட்டோம்னா அது சொல்லிடும் கிளீனா வந்து எது பெனிஃபிஷியல், ஓல்ட் டாக்ஸ் ரெஜிமா நியூ டாக்ஸ் ரெஜிமான்னு சொல்லிடும்.
ஓகே.
நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடலாம்.
அடுத்தது மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்ல ஸ்டாக்ஸோ, இதுல வந்து ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கே நிறைய டவுட்ஸ் இருக்கு, எனக்கு எப்படி இதுல டாக்ஸ் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது. என்ஆர்ஐஸ் இந்தியால இன்வெஸ்ட் பண்றாங்க இல்ல இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கும்போது ஒரு ரெசிடென்ட் இந்தியனுக்கு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் டாக்ஸேஷன் இருக்கா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது டிஃபர் ஆகுதா சார்?
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். மியூச்சுவல் ஃபண்டு பொறுத்த அளவுக்கு ரெண்டு ப்ராட் கேட்டகரியாக வச்சுக்க சொல்லுங்க. ஜென்ரலாக நான் ஒரு நான் ரெசிடென்ட் இந்தியன் அப்படின்னா ரெண்டு ப்ராட் கேட்டகரி இருந்தால் போதும். ஒன்று வந்து என்னன்னா ஈக்விட்டி பேஸ்டு டாக்ஸேஷன் அப்படின்னு ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இல்லைனாக்கா டெட் பேஸ்டு டாக்ஸேஷன். இது ரெண்டும் ப்ராட் கேட்டகரி. டெட்டுனா என்ன அர்த்தம்? இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி, இந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் வர்ற மாதிரி, அந்த மாதிரியா உள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அது என்னென்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்னா liquid fund, money market fund, ultra short term fund, short term fund, gilt fund, long duration fund, credit risk fund. இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் ஒரு என்ஆர்ஐ இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு எப்பெல்லாம் அப்ரிசியேஷனை நீங்க ரெடீம் பண்றீங்களோ, ரெடீம் பண்ற வரைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான டாக்ஸும் பிடிக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு கோடி ரூபா வந்து ஒரு கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட்ல போட்டிருக்கேன். போட்டுட்டு பத்து வருஷத்துக்கு நான் ரெடீம் பண்ணல, எனக்கு எயிட் பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் எனக்கு ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அந்த அந்த இன்கமையும் நான் எடுக்கவே இல்லை, அது அப்படியே க்ரோத் ஃபண்ட்ல போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்தியாவில் எந்த விதமான டாக்ஸேஷனும் டிடிஎஸும் வரவே வராது. ஆனா நீங்க என்னைக்கு ரெடீம் பண்றீங்களோ அந்த ரெடீம் பண்ணும் போது உங்களுக்கு இருக்கிற அப்ரிசியேஷன்ல, இப்போ நான் ஒரு கோடி வாங்கியிருக்கேன், அந்த ஒரு கோடிக்கு பத்து லட்சம் ரூபா அப்ரிசியேஷன்னா அந்த டென் லேக்ஸ் அப்ரிசியேஷனுக்கு தேர்ட்டி பர்சன்ட் பிடிச்சிருவாங்க.
ஓகே.
அப்போ அந்த தேர்ட்டி பர்சன்ட் நீங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபாலோயிங் இயர் நீங்க இன்கம் டேக்ஸ்ல, அதாவது ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ன்னு சொல்லுவோம், அதுல ரெஃப்ளெக்ட் ஆயிடும். ஏஐஎஸ் அண்ட் டிஐஎஸ்ன்னு சொல்லுவோம், அதுல ரெஃப்ளெக்ட் ஆயிடும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவுக்கு நீங்க அதுல இருந்து நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி ஈக்விட்டி பேஸ்ட் டாக்ஸேஷன் வந்தீங்கன்னா அதுக்கு டேக்ஸ் ரொம்ப கம்மி. இப்போ ஈக்விட்டி பேஸ்ட் டாக்ஸேஷனா இருந்ததுன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் தான். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னா என்னது? டுவெல் மந்த்ஸுக்குள்ள ஒரு என்ஆர்ஐ வாங்கி வித்துறாரு, அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாரு, டுவெல் மந்த்ஸ்க்குள்ள விற்கிறாரு அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கி ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாருன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான் கெயின். அந்த டுவெண்ட்டி ருபீஸ் கெயினுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சிருவாங்க ஒன் இயர்க்குள்ள வித்தாக்க. இதே நீங்க அந்த ஒன் இயர் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் பிடிப்பாங்க. ஒன்ஸ் அகெயின் இதை டிடிஎஸ் பிடிச்சாலும் நீங்க டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணா உங்களால வாங்க முடியும்.
என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்படி டாக்ஸேஷன் இருக்கு அப்படிங்கிறத பேசணும். ஸோ எல்லாருமே இந்த டாக்ஸை பத்தி பேசும்போது இதை எஃபிஷியண்டா லீகலா எங்கேயாவது குறைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ என்ஆர்ஐஸ் எங்கேயாவது லீகலா இந்த டாக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்க முடியுமா சார்?
ஜென்ரலா என்ஆர்ஐஸ்னால டாக்ஸ் பிளானிங் அப்படிங்கிறது வந்து எத்திக்கல்.
ஓகே.
நீங்க டாக்ஸை அவாய்ட் பண்ணிட்டு டாக்ஸை ஃபைல் பண்ணாம ஹவாலா மாதிரியான ஒரு இது பண்ணீங்கன்னா அது அன்எத்திக்கல். அந்த விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது. ஆனா டாக்ஸ் பிளானிங் வந்து நீங்க பண்ணலாம். இப்ப நான் ஒரு என்ஆர்ஐயா இருக்கேன்னா என்ஆர்ஐ பொறுத்தளவுக்கு ரெண்டு ப்ராட் கேட்டகரி ஆஃப் என்ஆர்ஐஸ் இருக்காங்க. ஒரு செட் ஆஃப் என்ஆர்ஐ என்னன்னு பாத்தீங்கன்னாக்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இந்தியாவில் இருப்பாங்க.
இவர் மட்டும் ஏர்ன் பண்றதுக்காக துபாய் போயிருப்பாரு, இல்லைன்னா வந்து சிங்கப்பூர் போயிருப்பாரு, மலேசியா போயிருப்பாரு. அந்த மாதிரியா உள்ள ஒரு என்ஆர்ஐஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பியூட்டிஃபுல்லாக டேக்ஸை பிளான் பண்ணலாம். எப்படி பிளான் பண்ணலான்னா, இந்தியாவில் வரக்கூடிய இன்கம் எல்லாத்தையுமே வந்து அவங்க ஸ்பௌஸ் பேர்லேயோ இல்லை அவங்க பேரண்ட்ஸ் பேர்லேயோ அவங்க பிரதர்ஸ் பேர்லேயோ ப்ராப்பராக ஒரு கிஃப்ட் டீட் மாதிரி கொடுத்துட்டு, இந்த மாதிரி வந்து out of love and affection நான் கொடுக்குறேன், இதில் எனக்கு இனிமேல் எந்த விதமான ரைட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க அதில் இன்ட்ரெஸ்ட் இன்கமாக எடுக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஐடிசிடபிள்யூன்னு ஒன்று இருக்குது, இன்கம் கம் கேபிட்டல் வித்ட்ராயல்னு சொல்லி சொல்லுவோம். அது ஐடிசிடபிள்யூ. அதை பேஸ் பண்ணி இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் கேபிட்டல் வித்ட்ரான்னு சொல்லுவோம். அதை பேஸ் பண்ணி கூட டுவெல் லேக்ஸ் வரைக்கும் கூட அவங்களால மாதம் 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 வர மாதிரி கூட பண்ணலாம். இது எல்லாமே வந்து டேக்ஸ் பிளானிங். அதே மாதிரி என்கிட்ட ஒரு பீஸ் ஆஃப் ரியல் எஸ்டேட் இருக்கு. நான் வந்து என்ன ஆகுதுனாக்கா, நான் ரியல் எஸ்டேட் நான் விற்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டேன், ஆஸ்திரேலியாவில் நான் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டேன். இப்போ ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் நான் செட்டில் ஆகிட்டேன். இப்போ ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் செட்டில் ஆனதுக்கப்புறம் எனக்கு இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டி எனக்கு வேண்டாம், வித்துறணும்னு பார்க்குறேன். ஆனால் விற்கிற அன்னைக்கு என்னால் வர முடியாது. அப்படிங்கும் போது எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் அட்டார்னின்னு சொல்லுவோம். பவர் ஆஃப் அட்டார்னின்னா என்னன்னா, அந்த ப்ராப்பர்ட்டி நான் தான் ஹோல்டு பண்ணுவேன், பவர் ஆஃப் அட்டார்னியை எங்கள் அப்பா பேர் கொடுத்துட்டு போயிடுவேன். இது வந்து ஒரு ஆப்ஷன். நீங்கள் கேட்டது என்கிட்ட டேக்ஸ் பிளானிங் பற்றி கேட்டீங்க. அப்போ நான் ஒரு டேக்ஸ் பிளானிங் பண்ணணும்னா என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா நீங்களே வந்து உங்களோட ஏஜ் செவன்ட்டி ஆயிடுது, நான் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிட்டேன், நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் தான செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு, நீங்கள் இப்போ வாங்கி வச்சுக்கோங்க, எனக்கு டூ இயர்ஸ் கழிச்சதுக்கு அப்புறமோ த்ரீ இயர்ஸ் கழிச்சதுக்கு அப்புறமோ நீங்கள் எனக்கு வித்துட்டு எனக்கு கொடுங்க. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ரியல் எஸ்டேட்டை வித்தீங்கன்னா அது என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு போகவே போகாது. என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு போகாமல் அது எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு தான் போகும். ஸோ இப்போ நான் இதை வந்து தான செட்டில்மெண்ட் மாதிரி எங்கள் அப்பாவுக்கு கொடுத்துட்டேன்னா அவர் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சோ த்ரீ இயர்ஸ் கழிச்சோ அவர் கொடுக்கும் போது இப்போ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த டிடிஎஸ் பிடிப்பாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் வராது. ஸோ என்ஆர்ஐஸாக இருக்கிறவங்களும் வந்து என்னன்னாக்க ஒரு ப்ராப்பராக ஒரு பிளான் பண்ணாக்க வந்து பண்ண முடியும். இதே யூகே எடுத்தீங்கன்னு வச்சுங்க, யூகேல இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. யூகேல இப்போ என்ன புதுசாக ஒரு காம்ப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னா என்ஆர்ஐஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து யூகேல ஒரு பத்து வருஷம் இருந்துட்டீங்க, அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல you UK போனீங்க, பத்து வருஷமா நீங்க அங்க இங்க இருக்கீங்க, நீங்க still you are an Indian passport ஹோல்டர்னு வச்சுக்கலாமே. பத்து வருஷம் நீங்க யூகேவை நீங்க அதனுடைய பெனிஃபிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டீங்கன்னா இப்போ யூகே கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா வேர்ல்டு லெவல்ல இருக்கிற இன்கமையும் நீங்க யூகேல டிக்ளேர் பண்ணணுங்கிறாங்க. அப்போ இந்த ரியல் எஸ்டேட்டை நான் இங்க விற்கும் போது நான் இந்தியாவில மட்டும் டேக்ஸ் பே பண்ண மாட்டேன், யூகேலையும் டேக்ஸ் பே பண்ணுவேன். ஆனா இப்போ இந்த மாதிரியான ஒரு டெவலப்டு கண்ட்ரீஸ்ல நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்கன்னா டிடிஏஏ அப்படின்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. டிடிஏஏன்னா என்னன்னா டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ நான் இந்தியாவில் நான் வந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன், டென் லேக்ஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். அந்த டென் லேக்ஸ்க்கு நான் த்ரீ லேக்ஸ் டேக்ஸ் பே பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த த்ரீ லேக்ஸ் டேக்ஸ் பே பண்ண பார்த்தீங்களா, அதை அந்த கண்ட்ரிலையும் வந்து ஒரு எக்ஸ்பென்ஸாக, அதாவது ஒரு டேக்ஸ் எக்ஸ்பென்ஸாக நான் காமிக்கலாம். ஸோ அதே மாதிரி you can also do some planning ஆல்சோன்னு சொல்லி சொல்லலாம் மேடம்.
ஒர்க் பண்றவங்க ஏர்ன் பண்றத இல்ல இன்கமா ஜென்ரேட் ஆகுறத எப்படி பிளான் பண்ணணும்னு பேசணும். என்ஆர்ஐஸை பொறுத்த வரைக்கும் இன்னொரு குரூப் இருப்பாங்க. இங்க இருந்து படிக்க போற ஸ்டூடெண்ட்ஸ், இங்க இருந்து பேரண்ட்ஸ் அவங்களுக்கு மணி அனுப்புவாங்க, இல்ல அங்கேயே அவங்க ஏதாவது ஸ்காலர்ஷிப் ஜென்ரேட் பண்ணுவாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கும் இந்த டாக்ஸேஷனுக்குள்ள வருவாங்களா, இல்ல அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி பொறுத்த அளவுக்கு டாக்ஸேஷன் இம்பேக்ட்ங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
Okay
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இப்போ நான் யூஎஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணுறேன், இல்லைன்னா காலேஜ்லேயே வந்து என்னோட ப்ரொஃபஸருக்கு நான் ஒரு எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் இன்கம் எடுக்கிறேன் அப்படின்னா என்னுடைய டாக்ஸேஷன் வரக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். Ten thousand dollars twelve thousand dollars தான் இருக்கும்.
okay
அதை அங்கேயே வாங்கி அங்கேயே செலவழிச்சிடுவார். ஜென்ரலாக வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு டாக்ஸேஷன்னா நீங்கள் இந்தியாவில் ஜென்ரேட் பண்ணுற இன்கம்க்கு தான் டாக்ஸேஷன் வரும்.
okay
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு திருப்பூர்லேயோ கோயம்புத்தூர்லேயோ நான் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பணக்காரன், என்கிட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் குரோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் அது அப்படி இருக்கும்போது நான் அதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா என் பையனுக்கு வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு பத்து கோடியை வந்து என் பையனுக்கு கொடுத்துட்றேன். இப்போ பையனுக்கு நான் பத்து கோடி கொடுக்கறதுனால அவருக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் போட்டாலே அதுவே வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரும். இப்போ அவர் ஃபிஃப்டி லேக்ஸ் அவர் ஜென்ரேட் பண்றாரு இந்தியாலன்னா அப்போ நீங்க என்ஆர்ஐயா இருந்து அப்போ நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து நீங்க பிளான் பண்ணணும்.
okay
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராபபிலிட்டி is லெஸ்ன்னு சொல்லி சொல்லலாம் மேடம்.
இப்போ என் எங்கெல்லாம் டிடெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் பேசிட்டோம். ஃபைனலா எப்படி அவங்க டாக்ஸ் ஃபைல் பண்றது, நமக்கு ரெசிடென்ட் இந்தியனுக்கு இருக்கிற மாதிரி அதே டைம் ஃப்ரேம்ல தானா, அதே ப்ரொசீஜர் தானா, இவங்களுக்கு வேற மாதிரி இருக்குமா சார்?
கண்டிப்பாக டியூ டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கும் ஒன்று தான், நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கும் ஒன்று தான். ஜென்ரலாக வந்து அவங்க டைம் லைன்ஸ்னு வச்சுக்கிறது ஜூன் முப்பது அப்படின்னு வச்சுக்கிறது better.
Okay.
March thirty first year முடிஞ்சதுன்னா ஜூன் முப்பது. நீங்கள் டிடிஎஸ் கிளைம் பண்ணணும் அப்படின்னா அந்த ஜூன் முப்பதுக்குள்ளே போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வித்தவுட் ப்ராப்ளம் வந்துடும். ஆனால் ஒரு சமயம் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா there is a process called condonation ரெக்வஸ்ட்னு சொல்லுவாங்க. காண்டனேஷன் ரெக்வஸ்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக படிக்க போயிருக்கேன், எனக்கு வந்து இங்கே ஒரு ஒரு எஸ்பி அக்கௌண்ட் இருந்திருக்கு, அந்த எஸ்பி அக்கௌண்ட்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்கு, அந்த பத்தாயிரத்துக்கு எனக்கு மூவாயிரம் ரூபாய் டிடிஎஸ் பிடிச்சிட்டாங்க. அப்போ அந்த மூவாயிரத்தை எனக்கு திருப்பி வேணும், அதுவும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. நீங்க ஃபைல் பண்றதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இங்க இருக்கிற இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு, அதாவது பிரின்சிபல் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் இல்லைன்னா கமிஷனர் ஆஃப் இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதணும். லெட்டர் எழுதும் போது என்ன எழுதுவீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து இங்கே தான் இருந்தேன், நான் படிக்க போயிருந்தேன், படிக்க போன போது என்னுடைய இங்க இருந்த ஒரு ஒன் லேக்ல எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்ல டிடிஎஸ் பிடிச்சிட்டாங்க, எனக்கு இந்த காண்டனேஷன் ரெக்வஸ்ட் அப்ரூவ் பண்ணீங்கன்னா டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பிடிச்சிருந்தது நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அதே மாதிரி தான் ரியல் எஸ்டேட், நான் ரியல் எஸ்டேட் வாங்கி வித்துட்டேன், ஆனால் ஃபைல் பண்ணிட்டேன், நான் ஃபைல் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னா, ஸோ அதுக்காக நாங்கள் ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் ஒரு என்ஆர்ஐயா இருந்தீங்கன்னா எப்படி வந்து அந்த கண்ட்ரியில் நீங்கள் ஃபைல் பண்றீங்களோ அதே மாதிரி இந்தியாவோட ஃபைலிங்கும் ஏப்ரல் மே ஜூன்ல ஒரு தடவை வந்து நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவேன் மேடம்.
ஒரு என்ஆர்ஐ வந்து என்ன மாதிரி டாக்ஸ் அவங்களுக்கு இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பேசணும். இப்போ நிறைய பேர் அப்ராட்ல இருந்து கம்ப்ளீட்டா இந்தியாவுக்கு நான் வந்து ஷிஃப்ட் ஆகிறேன், போதும் ஃபாரின் லைஃப் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ அப்படி குவிட் பண்ணிட்டு கம் திரும்பியும் இந்தியாவுக்கு வரும்போது அவங்க இந்த டேக்ஸ் எப்படி பிளான் பண்ணணும் சார்?
ஜென்ரலாக நான் வந்து இந்தியாவுக்கு திரும்பி வரேன் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதத்தில் நடக்கும். ஒன்று வந்து என்னன்னா ஆல் ஆஃப் அ சடன் நடக்கும். ஆல் ஆஃப் அ சடன்னா என்னன்னா, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, within thirty days forty days கிளம்பி போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெச் ஒன் பி விசா இல்லாமல் அவுட் ஆஃப் ஸ்டேட்டஸ்ல போய் அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா எனக்கு வந்து வீட்டில் ஏதோ ஒரு எமர்ஜென்சி, என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லை, அதனால நான் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரேன்னா இது எமர்ஜென்சி. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க எதுவும் பிளான் பண்ண முடியாது.
ஓகே.
ஆனா இதே வந்து ஒரு சிலர்லாம் நீங்க கேட்ட மாதிரி ஒரு பத்து வருஷம் இருந்துட்டேன், எனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து நான் ஃபார்ட்டி ஃபைவ்ல நான் வந்து ரிட்டையர் ஆகணும், ஃபிஃப்டில நான் ரிட்டையர் ஆகணும், என்கிட்ட ஒரு மூணு கோடி ரூபா கார்பஸ் இருக்கு, நாலு கோடி ரூபா கார்பஸ் இருக்கு அப்படின்னா அவங்க ஒன் இயருக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிடலாம். One year to one and half இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ பிளான் பண்ணாங்கன்னா என்னன்னா எந்தெந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி எப்படிலாம் பிளான் பண்ணணும். அதே மாதிரி அவங்க பத்து வருஷம் இருந்துட்டு இங்க வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்த வருஷமே அவங்க ரெசிடென்ட் ஆயிட மாட்டாங்க. அவங்க அடுத்த வருஷம் என்ன ஆவாங்கன்னா ரெசிடென்ட் பட் not ordinarily ரெசிடென்ட்னு ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வந்து டூ இயர்ஸ் கூட கிடைக்கும். அண்ட் அவங்க ப்ராப்பரா பிளான் பண்ணாங்கன்னா இப்ப நவம்பர்ல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷத்துக்கு அவங்க நான் ரெசிடென்டா இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏப்ரல் ஒன்னுல இருந்து நவம்பர் அஞ்சாம் தேதிக்கு நம்ம இது ரெக்கார்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. நான் April one to November third or fourth அப்போ நம்ம ரெக்கார்ட் பண்றோம்னா இது வரைக்கும் அவங்க நான் ரெசிடென்ட் தான். அப்போ இந்த வருஷத்துக்கு அவங்க நான் ரெசிடென்ட் ஆயிடுறாங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டூ இயர்ஸ்க்கு அவங்க ரெசிடென்ட் பட் not ordinarily ரெசிடென்டா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இங்க இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அந்த என்ஆர்இ இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கட்டும், என்ஆர்ஓ இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ருபி பேஸ்டு ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட்னு ஒன்று இருக்கு, ஆர்எஃப்சி அக்கௌண்ட். அந்த மாதிரி வந்து நீங்க வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க அதில் பிளான் பண்ணலாம். ஸோ நீங்க ஒரு என்ஆர்ஐயா இருக்கீங்க, ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்துட்டீங்க, திரும்பி வரீங்கன்னா ப்ராப்பரா பிளான் பண்ணீங்கன்னா உங்களுடைய டேக்ஸை கூட நீங்க ரெடியூஸ் பண்ணலாம் மேடம்.
என்ஆர்ஐஸ் அவங்களோட டேக்ஸை எப்படி பிளான் பண்ணணும், எங்கெல்லாம் அவங்களால ரெடியூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
Thank you.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.